Om Sairam. நீ என் குழந்தை தங்கமே, நான் உன்னை அப்பா தானே. இதை மனதில் வச்சு உரிமையோடு பேசு. உன் பிரச்சனைகளை தீர்க்கத்தான் இப்போது நான் வந்திருக்கிறேன். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே மகளே. இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும் பார். என்னை நம்பினால் முழுவதுமாக கேள். நீ இழந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் என்ன ஆவது? இழந்த வாய்ப்பை எண்ணி நீ நித்தமும் வருந்தி கொண்டிருந்தால் என்ன செய்ய முடியும் சொல் பார்க்கலாம். கடந்து வந்தவைகளை காற்றில் கலைந்து விட்டது போல் கலைத்து விடு. கிடைக்கின்ற மறுவாய்ப்பை பயன்படுத்திக்கோ. மறுவாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பானது கிடைத்து கொண்டுதான் இருக்கும். தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படியே அழுது கொண்டிருந்தால் என்ன ஆகும்? காரியம் முடியும் வரை நடிக்கத்தான் செய்வார்கள். காரியம் முடிந்தவுடன் வெறுத்து விடுகிறார்கள். அவ்வளவுதான். காரியம் முடியும் வரை நடிக்கிறார்கள். நீயும் அதை அனுபவத்தில் பார்த்து விட்டாய்தானே? இதில் என்ன மீண்டும் நிரூபித்து காட்டணும்? ஏன் தங்கமே உனக்கு புரிய மாட்டேங்குது? நீ கற்றுக்கொண்டாய், எவ்வளவோ கற்றுக்கொண்டாய். திரும்ப திரும்ப அதே இடத்தில் அடி வாங்கினால் எப்படி? வாழ்க்கை ஒரு தவம்தான். பதறாத காரியம் சிதறாது. ஆனால் பரபரப்பு காரியத்தை கெடுத்துவிடும். சரியான நிலையில் உட்கார்ந்து நீ முடிவெடு, பதட்டப்படாதே. சுகமும் ஆபத்து தான், துக்கமும் ஆபத்து தான். சமநிலைதான் சரியான வழி. இரும்பு மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சாதாரண மனிதர்கள் அல்ல, அவர்கள் இரும்பு மனிதர்கள். வார்த்தைகளை கொட்டி விடுகிறார்கள். வார்த்தைகளுக்கு உயிர் என்றவர்கள் உயிர் உண்டு என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. மனம் சரியில்லை என்று அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. உன்னை பின்தொடர்ந்து வருபவர்களிடம் மட்டும் உன் வழியை சொல். உன்னை வலுப்படுத்த முடித்தவர்களிடம் மட்டும் உன் குறையை சொல். அதிலும் உன்னை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் அன்பை செலுத்து. நானும் எத்தனை முறை சொல்லிவிட்டேன், வாழ்க்கை புலம்பக்கூடாது, வாழ்க்கையில் புலம்பக்கூடாது. வாழ்க்கை புலம்புவதற்கு அல்ல, வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். வாழ்க்கையை பற்றி நிறைய சொல்லிவிட்டேன் நான் உனக்கு.
திரும்ப திரும்ப கடந்தவைகளை நினைத்தால் என்ன ஆவது? நேற்றையது முடிந்து விட்டது, அவ்வளவுதான். நேற்று படுத்து கொண்டது படுத்து விட்டது, போய்விட்டது, கண்டும் காணாமல் இருந்துவிட வேண்டும். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான இந்த நிமிடத்தை, இப்போது இருக்கும் நிமிடத்தை ரசிக்க தவறக்கூடாது, தவறவிடக்கூடாது. நிச்சயமாக நீ வாழும் வரை உன்னை யாரும் வெறுக்க முடியாது. வாழ்ந்து முடிந்த பின்பு உன்னை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நீ அடைந்த வெற்றி. வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இருந்தால் வெற்றியும் தேடிக்கொண்டுதானே இருக்க வேண்டும். வாய்ப்புகள் வந்துவிட்டதே என்று அப்படியே உட்கார்ந்தால் என்ன ஆகும்? உன்னிடம் இருக்கின்ற வழிகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி கடல் அலையில் உப்பு தெரியாது, ஒதுங்கும் நீரில் உருவாக்கப்படும், அவ்வளவுதான். நீ எதை இழந்தாய் என்பது முக்கியமில்லை, அந்த இழந்ததிலும் என்ன மிச்சம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். நீ இழந்ததற்கு வருந்திக் கொண்டே இருந்தால் உன் வாழ்நாளே முடிந்துவிடும். எவ்வளவு கவலைகள் வந்தாலும் அதை கண்டுகொள்ளாதவரின் வாழ்க்கை எப்போதும் மிகச்சிறப்பாகத்தான் இருக்கும். சாதாரணமாக சொல்லிவிட்டீர்களே சாய் என்று மட்டும் சொல்லாதே. உன்னால் முடியும், இருந்து பார். ஆனால் ஒன்று தங்கமே, எந்த அளவிற்கு கடவுள் கொடுக்கும் சோதனையை எந்த பக்தன் தாங்குகிறானோ அவனை வானளவு உயர்த்தி பார்ப்பார் இறைவன். உண்மை தங்கமே. இப்போது தெரிந்ததை வைத்து வாழ்க்கையில் சாதித்துவிடு. எல்லோருக்கும் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அந்த தெரிந்ததை வச்சு உன் வாழ்க்கையில் சாதித்து காட்டு. ஆனால் எல்லோருக்கும் எல்லாம் தெரியாது. எதையும் வெளியில் தேடி அலையாதே. உன்னட்ட தான் இருக்குது திறமை, உன்னட்ட தான் இருக்குது, அதற்கான விடை உன்னட்டத்தான் இருக்குது, அந்த வெற்றிக்கான ரகசியம் உன்னிடம்தான் இருக்கிறது. நீ கற்றுக்கொள், இருக்கும், உனக்கு அந்த திறமை இருக்கிறது. என் மீது நம்பிக்கை கொள். உன் துணைக்கு உனக்குள்ள உன்னோடு உன்னை விட்டு விலகாமல் நான் வந்து கொண்டே இருப்பேன். உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். என் மீது முழு நம்பிக்கை வை. நான் உன்னை காப்பேன் என்று நம்பு. நம்பிக்கையோடு பார்த்தால் நான் கடவுள்தான், நம்பிக்கையின்றி பார்த்தால் நான் கல்தான் தங்கமே. நடப்பவைகளில் மட்டும் கவனம் செலுத்து. நடந்தவைகளை பற்றி கவலைப்படாதே. அவைகளை புறந்தள்ளிவிடு. வேண்டாம், போராடு. ஏன்னா நீ உண்மையான தைரியசாலி. வெற்றி பெற முடியும் உன்னால். நீ உண்மையிலேயே உன் வாழ்க்கையை வாழ விரும்புகிறாய் என்றால் நான் சொல்வதை கேட்கணும். கேட்பது மட்டுமல்லாமல் நடைமுறைப்படுத்தணும்.
உன்னை புரிந்து கொண்டவர்களிடம் உன்னுடைய அமைதி கூட வார்த்தைகளாக அவர்களுக்கு கேட்கும், நிச்சயமாக கேட்கும். உன் காலில் வந்து விழுவார்கள். உன்னை அவமானப்படுத்தினார்கள், அசிங்கப்படுத்தினார்கள், உதாசீனப்படுத்தினார்கள், உன் முதுகில் குத்தி விட்டு சென்று விட்டார்கள். ஆனாலும் நீ அங்கு அமைதியாக இருந்தாய். உனக்காக யாரும் பேச வரும்போது தட்டி விட்டாய். அங்கு நின்றாய் என் பிள்ளை. உன் அமைதியானது அவர்கள் உன்னிடம் வந்து தலைகுனியும் நேரம் வந்து கொண்டிருக்கிறது. உன் காலில் விழுவார்கள். இதை அசரீரியாக ஓரிடத்தில் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நான் சொன்னேன் அல்லவா, அங்கு நிற்கிறேன் உன் சாயி. கவலையே படாதே. என் பிள்ளை எவ்வளவு நொந்து இருக்கிறது என்று எனக்கு தெரியும். பலன் பார்த்து உன்னை வணங்கவில்லை சாயி என்று சொன்னாய். சாயி, உன்னை பார்த்த கணமே என் மனம் மகிழ்ச்சியில் ஆடுகிறது. எனக்கு ஏதோ ஒன்று உணர்த்துகிறது, நீ இருக்கிறாய் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? அங்குதான் இந்த சாயியின் குழந்தையாக இருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் என்னை நினைக்கிறாய். ஒவ்வொரு நாளும் எழும்போதும் தூங்கும் போதும் என்னை நினைத்து கொண்டுதான் அனைத்து வேலையும் பார்க்கிறாய். இதை நான் அறியாமல் அல்ல. நீ கூட கேட்டாய், சாயி, நீங்கள் நினைத்தால் நொடியில் என் வாழ்க்கையில் அழகானதை செய்வீர்கள், நல்லதை செய்வீர்கள், வசந்தத்தை வீச செய்வீர்கள் என்றெல்லாம் கூறினாய். ஆனாலும் உன் மனது தோன்றியது தானே. உன் மனதில் என்ன தோன்றியது? எனக்கு என் சாயி எப்போது எதை தருவார், எதை தேவையில்லாததை தரமாட்டார், தருணம் அறிந்து தருவார் என்று உன் மனது சொல்லியதுதானே. உண்மைதான் தங்கமே. அங்கு நான் தான் சொன்னேன் உன் மனதில் கவலைப்படாதே. சர்வசாதாரணமாக இந்த சாயியை நினைத்து விடாதே. நிச்சயமாக இன்று இரவுக்குள் நீ நினைப்பது நடக்கும், பலிக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.